Lovely Runner சீரிஸ்க்கு Tamil dub release ஆகிருக்கு. ட்ராமா பற்றி தெரியாதவங்களுக்கு ஸ்டோரி எப்படி இருக்க போகுது அதை பற்றி பேசலாம். சீரிஸோட ஆரம்பத்தில் ஹீரோயின் ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததில் அவங்களால நடக்க முடியாமல் போயிடுது. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோன்ற ஒரு ஐடியாவில் இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் பேசுகிறாங்க. ஆப்போசிட்டில் பேசுகிறவர் தான் நம்ம மெயின் கேரக்டர். ஒரு கேப்ப பேண்ட்லேருந்து பேசுவாங்க. ப்ராங்க் கால் பண்ணுறாங்கன்னு நினச்சி கோவப்பட்டு கத்திருப்பாங்க. பட் நம்ம ஹீரோ கொடுக்குற அட்வைஸ் இவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. அந்த சூசைட் ஐடியாவை தூக்கி போட்டு இவருடைய தீவிரமான ஃபேனாக மாறுறாங்க. அவருடைய எல்லா ஆல்பம் சாங்ஸுமே கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கூடவே ஆக்ஷன்லேருந்து அவருடைய வாட்சுமே வாங்கி வச்சுருக்காங்க. இப்படியே லைஃப் ஹாப்பியாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நியூஸ்மே வருது. உங்களோட ஃபேவரட்டு சஞ்சய் பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனால் சூசைட் பண்ணிக்கிறாரு. சூசைட் பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணிட்டு இவரே அப்படி பண்ணிட்டாருன்னு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த நியூஸ் உண்மைதானான்னு பார்க்குறதுக்கு போகும்போது அவங்களுடைய அந்த ஃபேவரட் வாட்ச் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வந்துடுது. நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு அந்த வாட்சுமே போய் எடுக்கிறாங்க. சம்திங் ஏதோ ஸ்ட்ரேஞ்சாக நடக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினை டைம் ட்ராவல் பண்ணி பாஸ்ட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போதைக்கு இவங்களுக்கு இருக்க ஒரே அல்டிமேட் கோலு சஞ்சய்வை எப்படியாவது சூசைட் பண்ணுறதுலேருந்து அவாய்ட் பண்ண வைக்கணும். போயிட்டு எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் விசித்திரமாக இருந்துக்கிறாங்க. ப்ரெசென்ட்டில் கேப்பாப்பா இருந்திருப்பார். பட் பாஸ்ட் லைஃப்பில் ஒரு அத்லெட் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டிருந்துப்பார். ஸ்விம்மிங்கில் ப்ரோ லெவலில் போகிறதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்காரு. ஷோல்டரில் அதிகமாக ஸ்டெயின் கொடுத்ததுனால காம்படிஷனில் ஒரு தோற்று போயிருந்திருப்பார். அந்த ஷூட்டை த்ரீ டி வச்சு அவர் போக விடாமல் தடுக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் மாட்டிப்பாங்க. இம்சோலோட கேரக்டரை அவர் ஸ்டார்டிங்கில் புரிஞ்சுக்க மாட்டார். பட் போக போக ரெண்டு பேருமே க்ளோஸ் ஆகவும் மாறுறாங்க. அந்த சீரீஸில் லவ் ட்ரையாங்கிள் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ட்ரூ பீட் அளவுக்கு இருக்காது. பட் சில இடங்களில் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் இம்சோலுக்கு ஹீரோ மேலே இன்ட்ரெஸ்ட்டே வந்திருக்கும். பட் அவங்க சின்ன வயசாக ஸ்கூல் படிக்கும்போது வேறு ஒரு பையனுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அண்ட் அவருக்குமே ஹீரோ மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி தான் காமிச்சிருந்துருப்பாங்க. ஃப்யூச்சர்லேருந்து இவங்க டைம் ட்ராவல் பண்ணி தான் வந்திருக்காங்கன்ற விஷயத்த யார்கிட்டயா சொல்ல நினச்சாங்கன்னா டைம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிரும். ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸுக்கு அப்புறம் ஃபைனலி நம்ம ஹீரோ சூசைட் பண்ணுறதை எப்படியோ ஒரு வழியாக அவாய்ட் பண்ணிடுவாங்க. ப்ரெசன்ட் லைஃப்பில் இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ஸ்டாக்கர் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை அப்ரோச் பண்ணியிருப்பான். அவன்கிட்ட இருந்து சஞ்சய் தான் ஹீரோனை காப்பாற்றிருந்திருப்பாரு. அண்ட் போலீஸுமே அந்த ஸ்டாக்கரை பிடிச்சிட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த ஸ்டாக்கர் வழக்கமாக ஹீரோனை தான் டார்கெட் பண்ணியிருப்பான். பட் இந்த முறை ஜெயிலை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோவை போய் அட்டாக் பண்ணி கொண்டிருப்பான். அண்ட் எண்டிங்கில் இம்சோல் பார்த்தீங்கன்னா சஞ்சய்வை காப்பாற்றுறாங்களா இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்களான்னு ஸ்டோரியை வச்சு எடுத்திருப்பாங்க. ஸ்டீமான டயத்தில் இந்த சீரிஸ் நல்லாவே ஹிட் ஆச்சு. எந்த அளவுக்குன்னா நெட்ஃப்ளிக்ஸ் இதை வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ராஃபிட்டை நெட்ஃப்ளிக்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா லவ்லி ரன்னரை ஸ்டீம் பண்ணாங்க. லவ்லி ரன்னருக்கு தமிழ் டப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எம்எக்ஸ் பிளேயரில் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டப்பிங்கில் மட்டும் தான் பார்ப்பீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி தமிழ் டப்பு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்க புது சீரிஸ்க்கெலாம் ரிலீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனல் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி புது வீடியோஸ்க்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.